எண்ணெய் விட்டு கடுகு போட்டு மாங்காய் போட்டு நல்லா வதக்கலாம். மாங்காய் பச்சடி. மாங்காயில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா இந்த மாங்காவோட நம்ம கலக்கலாம். அதோட நம்ம ஏற்கனவே வேப்பம்பூ பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் இந்த வருஷ பிறப்புக்கு நல்லது. வருஷம் முதல் நாள் இல்லையா, சித்திரை முதல் நாள் இல்லையா, அதனால் நம்ம இது மாதிரி செஞ்சு லேகியம் மாதிரி சாப்பிட்டோம்னா நல்லது. உப்பு நம்ம தேவையான போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோடனே இறக்கலாம். உசிலிக்கு தேவையான பொருள் கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்துட்டு, அதோட ஒரு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு, பெருங்காயத்தை இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடணும். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுது, உசிலிக்கு அரைச்சி வச்ச விழுது இதை போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோடனே அவிச்சு வச்ச புடலங்காய் கூட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு விட்டு கருவேப்பிலை போட்டு தக்காளி, வெங்காயம், புடலங்காய் நல்லா வதக்கிட்டு பாசி பருப்பு கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சு ஒரு மூணு விசில் விடுங்க போதும். ஒரு மூணு பல் தேங்காய், கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகாய் இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு நம்ம கூட்டில் ஊற்றணும். புடலங்காய் கூட்டோடு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் விழுது சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்கணும். இப்போ ஒரு சட்டி வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் போட்டு சாம்பாருக்கு தயார் பண்ணலாம். உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு காய் அதோட போடணும். நான் கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் வச்சுருக்கேன். கடைசியாக கொஞ்சம் மாங்காய் போட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கினோடனே நம்ம புளி கழுவிட்டு ஊற்றி கொதிக்க விடுவோம். சாம்பாரில் நல்லா அரைச்சி வச்ச பொடி ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம பருப்பை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலையெல்லாம் போட்டு இறக்க வேண்டியதுதான். ஒரு வாணலில் கடுகு, எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், நமக்கு தேவையான அளவு கோஸ். நான் கோஸ் பொரியல் தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போதும். இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு உப்பு போட்டு மூடி வைங்க. இப்போ தேங்காய் பூ நமக்கு தேவையான அளவு போட்டு இறக்க வேண்டியதுதான். காய் நல்லா வெந்துருச்சு. முந்திரி பருப்பை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம் பாயாசத்துக்கு. அதே நெய்யில் அதே பருப்பை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அந்த நெய்யிலே சேமியாவையும் நம்ம வறுத்து எடுக்கணும். நெய்யிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அப்புறம் பாசிப்பருப்பு போட்டு சேர்த்து நம்ம பாயாசத்துக்கு தயார் பண்ணுவோம். சாதம், சாம்பார், அப்பளம், மாங்காய் தொக்கு, புடலங்காய் கூட்டு, வடை, பாயாசம், ரசம், உசிலி, கோசு கூட்டு.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.